அட கடவுளே, நான் இந்த விஜயநகர சாம்ராஜ்யத்தோட காவல் அதிகாரி. என் வேலை திருடுங்களை பிடிக்கிறது மட்டும்தான். ஆனா மகாராஜா நரமாமிசம் சாப்பிடுற புலிய பிடிக்கிறதுக்காக என்ன அனுப்பி வச்சிருக்காரு.
காவல் அதிகாரியே, உங்களுக்கு பயமா இருக்கா என்ன?
இல்ல,
ஆனா உங்களை பார்த்தா பயத்தில் நடுக்கிற மாதிரி தெரியுது.
நான் குளிர் தாங்க முடியாம நடுங்கிட்டு இருக்கேன். ஒரு தடவை மட்டும் அந்த புலி என் கண்ணுல தென்பட்டா அதை அங்கேயே புதைச்சிடுவேன். ஆ, ஏய் புலி, ஆ, ஓ புலி புலி புலி, அது மரத்துக்கு பின்னாடி போயிட்டு இருக்கு. காப்பாத்துங்க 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 காப்பாத்துங்க.
என்ன என்ன குறுகுறுன்னு பாக்குறீங்க? அட என்ன விஷயம்னு தான் சொல்லுங்களேன்.
எடுத்துக்கோங்க.
என்னத்த?
வாசனை திரவியத்தை பூசிக்கோங்க, நறுமண எண்ணெயும் தேய்ச்சுக்கோங்க. உங்களுக்கு தர்பாரை தவிர வாழ்க்கையில வேற எதுவும் தேவையே இல்லையே.
<laughs> வாழ்க சாரதா அவர்களே, வாழ்க வளமுடன். நான் கிளம்பும் போதே உன் சுப்பிரபாதத்தை ஆரம்பிச்சிட்டியா? என்ன விஷயம்?
வாங்க, நான் உங்களுக்கு ஒண்ணு காட்டணும், வாங்க.
ஏ எங்க எங்க கூட்டிட்டு போறீங்கன்னு சொல்லுங்க. என்ன இதையோ காட்டுறேன்னு கூட்டிட்டு வந்த?
அதான் படுக்கை அறைய காட்டிட்டு இருக்கேன்ல. அம்மாவும் ஏதோ காட்டணுமா, வாங்க.
என்ன? ஐயோ, அடாடாடாடாடா,
இதுதான் சமையல் அறை.
சமையல் அறையில நான் பாக்குறதுக்கு என்ன இருக்குமா?
ம்.
அடே உனக்கு என்னடா ஆச்சு?
ம், பாருங்க, நல்லா பாருங்க.
எதை பார்க்க சொல்ற? மூணு பேரும் என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? நானும் உங்களை மாதிரி இந்த வீட்டை ஆயிரம் முறைக்கு மேல பார்த்துட்டேன்.
மறுபடியும் பாலு.
எதுக்கு மறுபடியும் பார்க்கணும்? ஏன்டா காலங்காத்தால என்ன தொல்லை பண்றீங்க? அரசவைக்கு வேற தாமதமாகுதுல.
அதுக்குள்ளேயே எரிஞ்சு விடுறீங்க. இத்தனை வருஷமா ஒவ்வொரு நாளும் அதே படுக்கையறை, அதே சமையலறை, இது எல்லாத்தையும் தினம் தினம் பார்த்து பார்த்து வெறுப்பாயிடுச்சு. ரொம்ப வேதனையா இருக்கு. உங்களுக்கு இந்த குடும்பத்து மேல அக்கறை இருக்கா இல்லையா சொல்லுங்க.
ஐயோ அம்மா சாரதா, உனக்கு கோடி கும்பிடு. என்ன விஷயங்கிறத நேரடியா சொல்லு.
உங்களுக்கு எப்ப பாரு ஒரே வேலைதான். தர்பார் மகாராஜா தாத்தாச்சாரியார், தர்பார் மகாராஜா தாத்தாச்சாரியார், தர்பார் மகாராஜா தாத்தாச்சாரியார், தர்பார்.
ஓ
இல்ல இல்ல, அவங்கள மகா மந்திலியும் கனிமணியும் இருக்காங்களே.
ஆ
ம்
வாய்முடு வாய்முடு. நீங்க எப்பயாவது இந்த வீட்டை பத்தியோ உங்க குடும்பத்தை பத்தியோ உங்க அம்மாவை பத்தியோ உங்க மனைவிய பத்தியோ கவலைப்பட்டிருக்கீங்களா?
அடே, என்ன இப்படிலாம் பேசுற? நான் காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் உங்க கூட தானே இருக்கேன். ஒன்னாதான் சாப்பிடுறேன், ஒன்னாதான் தூங்குறோம். அப்புறம்
சாப்பிடுறது, தூங்குறது, காலையில எழுந்திருச்சு தர்பாருக்கு கிளம்பிட வேண்டியது. இதெல்லாம் அக்கறைன்னு சொல்ல முடியாது. எத்தனை நாள் ஆச்சு எங்கேயாவது வெளியூருக்கு கூட்டிட்டு போய் சுத்தி காமிச்சிருக்கீங்களா? இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா?
அப்படி போடு, இதான் சங்கதியா? இதெல்லாம் ஒரு விஷயமா? இந்த வார கடைசியில நான் உங்க எல்லாரையும் அரசவைக்கு கூட்டிட்டு போய் சுத்தி காட்டுறேன்.
மறுபடியும் அரண்மனையா? நீ இப்பவே போய் மகாராஜா கிட்ட வேண்டி கேட்டுட்டு வா. உனக்கு இன்னும் கொஞ்ச நாளைக்கு விடுமுறை கேளு. எங்களை எங்கேயாவது சுத்தி பார்க்க கூட்டிட்டு போ. எனக்கு வயசாயிடுச்சு. அந்த கடவுள் எப்போ என்ன அழைச்சிட்டு போவாருன்னு தெரியாது. இல்லம்மா. உங்களுக்கு உங்க அம்மா மேல கொஞ்சமாவது அக்கறை இருக்கா இல்லையாங்க?
உனக்கு ஒன்னும் அந்த அளவுக்கு வயசாகி போயிடலேமா? எனக்கு பொறுப்பு இல்லாமையா? நான் எதை செஞ்சாலும் அதை உங்களுக்காக தானே செய்யறேன்.
அதெல்லாம் வாயால சொன்னா பத்தாது. நாங்க சுற்றுலா போயே ஆகணும். உடனே அனுமதி கேட்டுட்டு வாங்க.
ம்.
ஆனா அம்மா நான் சரிம்மா, நான் இன்னைக்கு அதை பத்தி பேசுறேன். மகாராஜா கிட்ட பேசி பாத்துடுறேம்மா.
சரிங்க, நீங்க தர்பார்ல இருந்து திரும்பி வரதுக்குள்ள நாங்க எல்லாத்தையும் தயாராக்கி வச்சிடுறோம். நம்ம உடனே கிளம்பி போயிடலாம்.
அடே குண்டப்பா, டேய்.
ஆ, எல்லாத்தையும் எடுத்து வச்சிடலாமா?
என்னோட கொத்துமணியையும்.
அம்மா காளிதேவி, இது என்ன புது பிரச்சனையா இருக்கே. எல்லாத்துக்கும் மேல் மாடி காலி. மகாராஜா கிருஷ்ண தேவராய மகாராஜா கிருஷ்ண தேவராய மகாராஜா கிருஷ்ண தேவராய மகாராஜா கிருஷ்ண தேவராய மகாராஜா கிருஷ்ண தேவராய.
வாழ்க! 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 வாழ்க!
விஜயநகரத்துக்கு மகாராஜாவை வரவேற்கிறேன். நீங்க போயிட்டு வந்த யாத்திரை நல்லபடியா இருந்திருக்கும்னு நம்புறேன்.
ஆமா குருதேவா, உண்மையிலேயே ரொம்ப நல்லபடியா முடிஞ்சுது.
மன்னிக்கணும் மகாராஜா, நீங்க ரொம்ப நாள் அங்க தங்க வேண்டியதாயிடுச்சு. மகாராணி திருமலாம்பாவோட தாயாருக்கு இப்போ உடல்நிலை எப்படி இருக்கு?
குருதேவா, மகாராணி திருமலாம்பாவோட தாயார் இல்ல, மகாராணி சின்னாதேவியோட தாயாருக்கு தான் உடல் நலம் சரியில்லாம இருந்துச்சு.
ஆனா மந்திரியார் என்ன சொன்னார்னா?
இல்ல இல்ல, அவரு ஒரு சின்ன தவறு செஞ்சுட்டாருன்னு நினைக்கிறேன்.
தவறா? ஓ, அப்படியா விஷயம். நீங்க தவறான மாமியார் வீட்டுக்கு போயிருக்கீங்க.
குருதேவா, அது அது வந்து
மகாராஜா, என்னோட ஒரு வேண்டுகோள். இன்னைக்கு ராஜ தர்பார்ல
யாரு அந்த தேங்காய் நார் தலையே?
ஏ மணி, குருவோட தம்பி மாதிரி இருக்கான்டா.
ஆமாண்டா கணி.
ஜாக்கிரதையா இருங்க, எல்லாரும் ஜாக்கிரதையா இருங்க, ஜாக்கிரதையா இருங்க.
கொஞ்சம் பொறுமையா இருங்க.
மகாராஜா, ஒரு விசித்திரமான ஜீவன் தர்பாருக்குள்ள நுழைஞ்சிருக்கு.
ஆமா, இது என்ன? அதாவது நீங்க யாரு? இந்த மாதிரி என்னுடைய தர்பாருக்குள்ள நுழைஞ்சதுக்கான காரணம்? இவர் ஏதோ சொல்ல முயற்சி பண்றாருன்னு தெரியுது. குருதேவா, இவரு எந்த பாஷையில பேசிக்கிட்டு இருக்காரு?
மணி, நம்ம குரு இந்த உருவத்தை பார்த்து அப்படியே மலைச்சு போய் நிக்கிறாரு. அவர்கிட்ட போய் இது யாருன்னு கேட்டா அவரால் எப்படா பதில் சொல்ல முடியும்? குருஜி, நீங்க மூச்சு விடுறதுக்கே மறந்து போயிட்டீங்க போல இருக்கு. கொஞ்சம் நீங்க சுய நினைவுக்கு வந்தா நல்லா இருக்கும்.
வணக்கம் ஆச்சாரியரே.
வீரர்களே, அவனை பிடிங்க. இவன் இந்த தர்பாருக்குள்ள எப்படி வந்தான்? உங்க எல்லாரையும் இங்க காவலுக்கு எதுக்காக வச்சிருக்கோம்? உங்க யாருக்கும் பொறுப்பே இல்லையா?
ஆச்சாரியரே, உங்களுக்கு நான் யாருன்னு தெரியல.
இந்த குரலை எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே.
நான் வேற யாரும் இல்ல, நான் தான் காவல் அதிகாரி.
காவல் அதிகாரி?
காவல் அதிகாரியா? என்ன இப்படி வந்திருக்க?
மகாராஜா, நான் தான் காவல் அதிகாரி.
காவல் அதிகாரியா?
உங்களுக்கு ஏன் இந்த நிலைமை? யார் இந்த மாதிரி பண்ணதுன்னு சொல்லுங்க.
உங்களோட அந்த நரமாமிசம் சாப்பிடுற புலி மகாராஜா.
என்னுடைய புலியா?
மன்னிச்சிடுங்க மகாராஜா, நீங்க தானே அந்த வாடிப்பட்டி காட்டுக்கு போய் அந்த நரமாமிசம் சாப்பிடுற புலிய பிடிச்சிட்டு வர சொன்னீங்க.
ஆமா, உண்மைதான். எனக்கு நல்லாவே ஞாபகம் இருக்கு. பக்கத்து கிராமத்துல இருக்கிற விவசாயிங்க அந்த புலிக்கு பயந்து வயலுக்குள்ள போக மாட்டேங்கிறாங்க. இது வயல்ல நாத்து நடுற நேரம். இதை தவற விட்டுட்டா அதுக்கப்புறம் விவசாயிங்களால அறுவடை செய்ய முடியாது. அதனால அந்த புலியை பிடிக்க சொல்லி உங்களை அங்க அனுப்பி வச்சிருந்தேன்.
அப்படின்னா நீங்க அந்த புலியை பிடிச்சிங்களா?
ஆ, சரியா பிடிச்சாச்சு.
ஆனா நான் இல்ல, எனக்கு பதிலா அந்த புலி என்ன பிடிச்சிருச்சு. அதுதான் என்ன இந்த நிலைமைக்கு ஆளாக்கிடுச்சு. மகாராஜா, அது என்ன புடிச்சுக்கிட்டு ஒரு பெரிய பள்ளத்துக்குள்ள இழுத்துக்கிட்டு போச்சு. அப்புறம் ஒரு இடத்துல விட்டுடுச்சு. அந்த சமயம் அது மூச்சு வாங்க காத்துக்கிட்டு இருக்கா, இல்ல என்ன சாப்பிட துடிக்குதான்னு தெரியல மகாராஜா. நான் தப்பிச்சு ஓட முயற்சி பண்ணேன், ஆனா வழுக்கிடுச்சு. அப்புறம் ஒரு சகதியில போய் விழுந்துட்டேன் மகாராஜா. அங்க கொஞ்சம் நச்சம் இல்ல, நிறைய சகதி இருந்தது மகாராஜா. அந்த சகதி தான் என் உடம்பு நிறைய ஒட்டிக்கிட்டு இருக்கு மகாராஜா. அந்த புலி என்ன தேடிக்கிட்டு இருந்தது. ஆனா அதால என்ன கண்டுபிடிக்கவும் முடியல, முகரவும் முடியல. ஏன்னா நான் சகதியோட சகதி ஆயிட்டேன் மகாராஜா. நான் இந்த சகதிக்கு தான் ரொம்ப நன்றி கடன் பட்டு இருக்கேன். இதாலதான் நான் உயிர் படைச்சு வந்திருக்கேன் மகாராஜா. அந்த புலி போயிடுச்சு, ஆனா ராத்திரி முழுக்க நானு அந்த சகதிக்குள்ளேயே மிதந்துகிட்டு இருந்தேன் மகாராஜா. அப்புறம் விடிஞ்ச உடனே நான் தர்பாருக்கு ஓடி வந்துட்டேன் மகாராஜா. மகாராஜா, அந்த புலி ரொம்ப பயங்கரமானதா இருக்கு. நான் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த சகதியில ஊறி ரொம்ப நொந்து நூலாய் வந்திருக்கிறேன் மகாராஜா. இல்லைன்னா இந்நேரம் என்னோட சடலம் தான் இங்க வந்திருக்கும் மகாராஜா.
சின்ன குழந்தை மாதிரி ஏன் இப்படி அழுதுகிட்டு இருக்க? வேன்னு. ஒரு காவல் அதிகாரி இப்படி கோழையா இருக்க கூடாது.
ஒருவேளை அந்த புலிய நீங்க பார்த்திருந்தீங்கன்னு வைங்க, உங்களுக்கும் அதே நிலைமை தான் ஏற்பட்டிருக்கும். அது ரொம்ப தந்திரமானது. அதோட உருமுலை கேட்டதுமே என் இதய துடிப்பு நின்ன மாதிரி ஆயிடுச்சு. இது வரைக்கும் அந்த புலி யாரை இழுத்துட்டு போச்சா அவங்க சடலம் கிடைக்கவே இல்லை. அவங்க எலும்பு கூட அது கடிச்சு முழுகிடுச்சு மகாராஜா.
மந்திரியாரே,
உத்தரவு மகாராஜா. நாம இப்பவே நம்மளோட சேனைகள்ல ஒரு பகுதியை வாடிப்பட்டியோட காட்டுக்கு அனுப்பி வைக்கலாம்.
உடன்
மகாராஜா, நீங்க அனுமதி கொடுத்தீங்கன்னா நான் என்னோட கருத்தை சொல்லட்டுமா?
நீங்க என்ன சொல்ல போறீங்கன்னு புரிஞ்சுக்கிட்டேன் குருதேவா.
அப்படியா மகாராஜா?
மந்திரியாரே, இங்க பாத்தீங்களா? இதத்தான் உண்மையான வீரம்னு சொல்லுவாங்க. ஆச்சாரியர் தாத்தாச்சாரியர், நம்ம ராஜ புரோகிதர், ஒரு பண்டிதர். ஆனா தன்னுடைய உயிரை பத்தி கவலைப்படாம நம்ம ராஜ்யத்தோட நன்மைக்காக, நம்ம மரியாதையை காப்பாத்த மனுஷங்களை கொல்ற அந்த புலிய கொல்லணும்னு எப்படி துடிக்கிறாரு பாருங்க. அற்புதம் குருதேவா.
குருஜி, வார்த்தையை கக்குங்க குருஜி.
அது அது நான் இல்ல, அது வந்து நான் உங்களை பத்தி தான் கருத்து சொல்லலான்னு இருந்தேன் மகாராஜா. நீங்களே நேரடியா அதை வேட்டையாட போங்க.
நானா குருதேவா?
ஆமா மகாராஜா, நீங்க வேட்டையாடின மாதிரி இருக்கும், ராஜ்யத்துல இருக்கிற மக்களை காப்பாத்தின மாதிரி இருக்கும். நம்ம மகாராஜா நேரடியா போய் மக்களுக்கு வந்த ஆபத்தை காப்பாத்துறாருன்னு மக்கள் எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க மகாராஜா.
நீங்க சொல்றது என்னவோ உண்மைதான் குருதேவா. இருந்தாலும் என் மனசுல உண்டான ஒரு மாற்றம் காரணமா இதுக்கப்புறம் மிருகங்களை கொல்றதில்லைன்னு நான் முடிவெடுத்திருக்கேன். எந்த ஒரு மிருகத்தையும் வேட்டையாடி கொல்றதுல எனக்கு விருப்பம் இல்லை குருதேவா.
ஆனா மகாராஜா, அது ஒரு கொடூரமான மிருகம், பசு கிடையாது.
நீங்க சொல்றதும் உண்மைதான் மந்திரியாரே. நானே வேட்டைக்கு போயிட்டு வரேன். நம்ம படையோட மூணு பிரிவுகளை தயார் பண்ணுங்க. உடனடியா பயணத்துக்கான ஏற்பாடையும் செய்யுங்க.
உத்தரவு மகாராஜா, நீங்க சொன்ன மாதிரியே செய்யறேன்.
நான் தப்பிச்சேன்.
ஆ, அப்புறம் நான் வேட்டைக்கு போறேங்கிற இந்த செய்தியை கேட்டதும் என்னுடைய மகாராணிகளும் என் கூடவே வரணும்னு ஆர்வமா இருப்பாங்க. அதனால அவங்களும் என் கூடவே வரா மாதிரி ஏற்பாடுகளை பண்ணுங்க.
உத்தரவு.
வாயால சொன்னா பத்தாது, நாங்க இப்பவே சுற்றுலாக்கு போகணும், அனுமதி வாங்கிட்டு வாங்க.
மகாராஜா, ஒரு சின்ன வேண்டுகோள். நீங்க அனுமதி கொடுத்தீங்கன்னா நானும் என் ஊர் தென்னாலிக்கு போயிட்டு வருவேன். வெளியில போய் ரொம்ப நாள் ஆச்சுன்னு என் வீட்டாளுங்கெல்லாம் ரொம்ப கோவமா இருக்காங்க. நீங்க வேற கொஞ்ச நாளைக்கு அரசவையில இருக்க போறது இல்ல, அதனால எனக்கு இங்க என்ன வேலை இருக்க போகுது? சரிதானே?
இல்ல பண்டிதனே ராமகிருஷ்ணா.
சொல்லுங்க மகாராஜா.
நான் அந்த வேட்டைக்கு போகும்போது நீயும் என் கூட வரப்போற.
அரசே, எனக்கு காட்டுக்குள்ள என்ன வேலை இருக்க போகுது சொல்லுங்க?
பண்டிதனே ராமகிருஷ்ணா, நீ என் கூட வந்தேன்னு வையேன், நான் உன்கிட்ட சில சமுதாய விஷயங்களை பத்தி பேசணும்னு ஆசைப்படுறேன். அது மட்டும் இல்லாம நாம ரெண்டு பேரும் அங்க சேர்ந்து இருப்போம். அங்க எனக்கு ஏதாவது ஆலோசனை தேவைப்பட்டா என்னுடைய ஆலோசகர், என்னுடைய விசேஷ ஆலோசகர் என் கூடவே இருந்தா நல்லா இருக்கும்ல. அப்புறம் ஒருவேளை நீ உன்னுடைய குடும்பத்தை உன் கூடவே கூட்டிட்டு வரணும்னாலும் அதுக்கும் அனுமதி உண்டு.
ராமா, நீ நிச்சயம் யமகண்டத்துல பிறந்திருப்பன்னு நினைக்கிறேன். நீ நல்லா மாட்டிக்கிட்ட. இப்ப என்ன பண்ண போற?
பயமுடு. அருமையான யோசனை மகாராஜா. நம்ம பண்டிதர் ராமகிருஷ்ணனுக்கும் காட்டுல இருக்கிற புலிய பாக்கிறதுக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கும் இல்லையா?
ஆமாம் குருதேவா.
நல்லது.
அது மட்டும் இல்ல, காட்டுக்கு நீங்களும் என் கூடவே வரப்போறீங்க குருதேவா.
ஆகட்டும் மகாராஜா.
மிகச்சிறந்த யோசனை மகாராஜா. மாட்டினையா இன்னைக்கு.
சொல்லுங்க, கக்குங்க கக்குங்க.
மகாராஜா, அது வந்து முக்கியமான ஒரு பூஜைக்கு நான் ஏற்பாடு பண்ணி ஆகணும். அதனால
அதெல்லாம் நாம போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் பண்ணிக்கலாம் குருதேவா. அது மட்டும் இல்ல, நீங்க குருமாதாவையும் இந்த யாத்திரைக்கு கூட்டிட்டு வரணும்னு நான் ஆசைப்படுறேன். குருதேவா, கூட்டிட்டு வருவீங்கல்ல?
டே மணி, கிழவ நல்லா திக்கிட்டா.
செத்த
குருதேவா, நான் தனியா வேட்டைக்கு போகணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கல்ல, வாங்க, மனுஷங்களை வேட்டையாடுற அந்த புலிய நாம சேர்ந்தே தரிசிப்போம்.
அட கடவுளே, இப்ப என்ன பண்றது ஒண்ணுமே புரியலையே. அது வேற நரமாமிசம் சாப்பிடுற புலி. என் நிலைமை என்ன ஆகும்னே தெரியலையே. இதுல இருந்து நான் எப்படி தப்பிக்கிறது?
வாருங்கள் பிரபு.
என்ன என்ன பண்ற?
இப்பவே நான் ஆரத்தி எடுக்கிறதுக்கு தயார் பண்றேன்.
என்ன இதெல்லாம் வருணமாலா? என் பாதங்களை கழுவுறதுன்னா முன்னாடியே என்கிட்ட சொல்லிருக்கணும் இல்லையா?
சுவாமி,
நான் காலணிய கழட்டி இருப்பேன்.
நான் உங்க மேல இருந்த பக்தியில மூழ்கி போயிருந்ததுனால இந்த விஷயத்தை நான் மறந்தே போயிட்டேன்.
இப்போ பாதங்களை கழுவி என்ன பிரயோஜனம்? ஒன்னும் இல்ல. இப்ப நான் மகாராஜா கூட காட்டை சுத்த வேண்டியிருக்கு. எத்தனை கல்லு, எத்தனை முள்ளு, எவ்வளவு சகதியெல்லாம் நான் மிதிக்கணுமோ தெரியல. என் மிருதுவான பாதங்கள் பாவம்.
என்ன சொல்றீங்க பிரபு? மகாராஜா உங்களை வனவாசம் அனுப்பிட்டாரா?
ஐயோ கடவுளே, உன் வாயில நல்ல வார்த்தையே வராதா? மகாராஜா வேட்டையாடுறதுக்காக என்ன காட்டு கூட்டிட்டு போக போறாரு.
ஓஹோ பிரபு, நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. உங்க பாதையில வர்ற கல்லு முள்ளு எல்லாத்தையும் நான் என்னோட பூஜையினால விலக்கி வச்சிடுறேன்.
அப்படியா? நீ பூஜை பண்றதுனால எனக்கு வர எல்லா பிரச்சனைகளும் விலகி போயிடும் பாரு.
என்ன,
சரி சரி, போ, போய் கிளம்புறதுக்கு ஏற்பாடு பண்ணு.
நானுமா? எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ம்,
காட்டுல இருக்கிற யானை, மயில், குரங்கு எல்லாத்தையும் என்னால பார்க்க முடியும்ல சுவாமி?
புலியும் பார்க்கலாம். அதுவும் பயங்கரமான புலி. அந்த புலியும் கண்டிப்பா காட்டுல இருக்கும். எனக்கு என்னமோ எல்லாரையும் விட அது முதல்ல என்னதான் பிடிக்கும்னு தோணுது.
என்னோட ஆசை கூட அதுதான், மோட்சம் கிடைச்சிரும்.
அந்த புலி என்ன சாப்பிடணும்னு ஆசைப்படுறியா?
ஆ, இல்ல இல்ல, நான் சொன்னதுக்கு அர்த்தம் அது இல்ல சுவாமி. நான் என்ன சொல்ல வந்தேன்னா, மகாராஜாவை கொல்றதுக்கு முன்னாடி அதுக்கு உங்களோட தரிசனம் கண்டிப்பா கிடைச்சே ஆகணும். அப்போதான் அடுத்த ஜென்மத்துல அதுக்கு ஒரு நல்ல பிறவியே கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன்.
நான் எந்த ஜென்மத்துல பண்ண பாவத்தினால நீ எனக்கு கிடைச்சேன்னு தெரியலையே.
ஏதாவது சொன்னீங்களா?
ஆ, சொன்ன, போய் கிளம்புறதுக்கான ஏற்பாடுகளை பண்ணுன்னு சொன்ன வர்ணமாலா.
உத்தரவு சுவாமி.
உன்ன
சரிங்க குருஜி, எங்களுக்கு உத்தரவு கொடுத்துருங்க. நாங்க அப்படியே ஊர் பக்கமா போய் சேர்ந்துடுறோம்.
நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க குருஜி, உங்க தவசத்துக்கு நாங்க நிச்சயமா வந்து சேர்ந்துடுவோம் குருஜி.
இப்படி வா,
சூப்பரா போட,
சொல்லுங்க குருவே.
பக்கத்துல வா. நீங்க ரெண்டு பேரும் என் கூட வரீங்க.
சும்மா வாய முடுங்க குருஜி. எங்களையும் உங்களை மாதிரி முட்டா பையன் நினைச்சிட்டீங்களா? நாங்க எதுக்கு தேவையில்லாம எங்க உயிரை பணைய வைக்கணும்னு சொல்லுங்க. முடியாது முடியாது, வரவே முடியாது.
உங்களை சிறையில தள்ளிடுவேன்.
ஐயோ
வாழ்க்கை முழுக்க அங்கேயே இருந்து சாக வேண்டிதான்.
இல்ல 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 இல்ல, வேண்டாம் வேண்டாம், தயவு செஞ்சு நீங்க அப்படி பண்ணாதீங்க குருஜி.
கண்டிப்பா பண்ணதான் போறேன். ஏன்னா அந்த வேலை சிட்டிகை போடுற அளவுக்கு சுலபமானது.
ஓ,
இப்ப நான் கிளம்புறேன்.
குருஜி, எதுக்காக எப்படி நீங்க பிடிவாதம் பிடிக்கிறீங்க? அந்த நரமாமிச சாப்பிடுற புளிய நீங்க பார்க்கதான் போறீங்களா? அது உங்களை கடிச்சு தின்னுரும்.
தலைய புரண்டிடும்.
டே முட்டாளுங்களா, நான் இப்ப போறது புலிய பாக்குறதுக்கு இல்லடா, என்னோட பூஜையை முடிக்கிறதுக்காக போய்கிட்டு இருக்கேன்.
எது பூஜையா?
ராத்திரி நேரத்துல அழகான தேவதையோட பூஜை.
ஓஹோ, கிழவன் அங்க போறான் போல இருக்கடா மணி.
நல்லா வாங்கிட்டு வருவான்.
மகாராஜா என்ன என்ன நினைச்சாரு? பெரிய வீரன்னா இல்ல தீரன்னா இல்ல பெரிய வேட்டைக்காரன் நினைச்சுக்கிட்டு இருக்காரா? அன்னைக்கு குஸ்தி போட விட்டாரு, பிசாச பிடிக்க அனுப்புனாரு, ஒரு நாள் சொர்க்கத்துக்கே அனுப்ப பார்த்தாரு. இப்ப என்னடானு புளிய வேட்டையாட போகணுமாமே. அம்மே
எச்சரிக்கை, அம்மாவோட தடிக்கிட்ட இருந்து தூரமாவே இருங்க. முதல்ல ஒண்ணு சொல்லுங்க, மகாராஜா கிட்ட அனுமதி வாங்குனீங்களா? நாம சுற்றுலாக்கு போறோமா இல்லையா?
இல்ல போறோம் போறோமே, போறோம் போறோம் போறோம்.
எங்க போக போறோம்?
<laughs>